ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சிவ பகவானுடைய மகா வாக்கியம். இனிமையான குழந்தைகளே, முதன் முதலில் பக்தியை யார் ஆரம்பித்து வைத்தாரோ அந்த ரதத்தில்தான் பாபா வருகின்றார். அவர் நம்பர் ஒன் பூஜைக்குரியவராக இருந்து பிறகு பூஜாரி ஆனார். இந்த ரகசியத்தை அனைவருக்கும் தெளிவாக சொல்லுங்கள். முதன் முதல்ல நம்பர் ஒன் பூஜைக்குரிய தேவதை ஸ்ரீ நாராயணர். அவரு தான் பிறகு துவாபர யுகத்தில் விக்ரமாதித்த மகாராஜாவாக ஆகி குஜராத்தில் சிவ வழிபாடு முதன் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவருடைய உடலில் தான் நான் வரேன் அப்படின்னு சிவபாபா சொல்கிறாங்க. யார்? இப்போ இந்த பிரம்மாவாக இருக்கார், அவருடைய உடலில் நான் வரேன், இது தெளிவாக எல்லாருக்கும் சொல்லுங்கள் அப்படின்றார். கேள்வி: பாபா தன்னுடைய வாரிசு குழந்தைகளுக்கு என்ன ஆஸ்தி கொடுக்க வந்திருக்கிறார்? பதில்: தந்தை சுகம், சாந்தி, அன்பு கடலாக இருக்கின்றார். இந்த அனைத்து பொக்கிஷங்களையும் அவர் உங்களுக்கு உயில் எழுதி கொடுக்கிறார். நீங்கள் இருபத்தி ஓரு பிறவிகள் வரை இதை அனுபவியுங்கள். இந்த பொக்கிஷம் குறையவே குறையாது என்று உயில் எழுதி கொடுக்கிறார். உங்களை சோழியிலிருந்து வைரமாக ஆக்கிவிடுகிறார். நீங்கள் பாபாவின் அனைத்து பொக்கிஷங்களையும் யோக பலத்தின் மூலம் அடைகிறீர்கள். யோகம் இல்லாமல் பொக்கிஷம் கிடைக்க முடியாது. பாபா நமக்கு will power கொடுக்குற அப்படின்னா யோகம் பலம் இது இருந்தால் தான் பாபா கிட்ட இருந்து நம்ம அந்த பொக்கிஷத்தை அடைய முடியும் ஃபுல்லாக அப்படின்றார். ஓம் சாந்தி. இப்பொழுது சரீரமற்ற சிவ பகவானை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றனர். ஒரே ஒரு நிராகார் சிவன், அவரை தான் எல்லாரும் பூஜை செய்கிறாங்க. மற்றபடி தேகதாரிகள் அனைவரும் சரீர ரூபதாரிகள், சரீரத்தை உடையவங்க. முதன் முதல்ல நிராகார ஆத்மாவாகத்தான் இருக்கிறோம். பிறகு இந்த சரீரத்தை எடுக்கிறோம். சரீரத்தில் பிரவேசமாகும் பொழுது தான் ஆத்மாவினுடைய நடிப்பு ஸ்டார்ட் ஆகுது. மூலவதனத்தில், அதாவது பரந்தாமத்தில் இருக்கும் பொழுது அங்கே எந்த நடிப்பின் அவசியமும் இல்லை. எப்படி நடிகர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது அந்த நாடகத்தினுடைய நடிப்பு இருக்காது அவங்களுக்கு, அது போல தான் இங்கேயும் அப்படின்ற. நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது இந்த நடிப்பிற்கான பாகம் இல்லை. இங்கே உலக நாடக மேடையில் வரும் பொழுது தான் நமக்கு அந்த பாகம் கிடைக்குதுன்றார். பாகத்தை நடிப்பதில் தான் எல்லாமே அடங்கியிருக்கு. மற்றபடி ஆத்மாவில் எந்த வேறுபாடும் கிடையாது. ஆத்மா எல்லாமே ஒரே பாயிண்ட் ஆஃப் லைட் தான். அவங்கவுங்களுடைய பார்ட்டு தான் வெவ்வேறுன்றார். பரமாத்மா தந்தை, அவர் என்ன செய்கிறாரு, அவருடைய தொழில் என்ன, இதையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா அப்படின்றார். யாராவது ஒரு நாட்டினுடைய தலைவர் இல்லை ராஜாவாக இருக்காங்க அப்படின்னா அப்போ அதையும் யார் பண்ணுறது, அந்த ஆத்மா தானே பண்ணுது, அதனுடைய தொழில் தானே அப்படின்னு கேட்குறார். அதாவது அந்த ஆத்மா தான் அந்த உடல் மூலியமாக அந்த பாகத்தை அந்த மாதிரி நடிக்குதுன்றார்.
தூய்மை தேவதைகள் தூய்மையாக இருக்கிறதுனால தான் அவங்கள பூஜை செய்கிறாங்க. இந்த படிப்பை படித்து தான் லக்ஷ்மி நாராயணர் உலகத்துக்கே எஜமானர் ஆனாங்க அப்படின்னு இப்போ நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க. அந்த மாதிரி அப்படி யார் ஆக்கியது? பரமாத்மா. ஆத்மாக்களாகிய நீங்கள் கூட கற்பிக்கிறீங்க, அதாவது மற்றவங்களுக்கு சொல்லித்தரீங்க. தந்தை வந்து குழந்தைகளாகிய நமக்கு கற்பிக்கிறாரு, ராஜயோகம் கற்றுக் கொடுக்குறாரு. இதுதான் சிறப்பம்சம் அப்படின்றார். எவ்வளோ ஈஸியானது, சகஜமானது. இதுக்கு தான் ராஜயோகம்னு சொல்லப்படுது. பாபாவை நினைவு செய்வதன் மூலமாகத்தான் நாம் சதோ பிரதானமாக ஆகிறோம். பாபா எப்பவுமே சதோ பிரதானமாகத்தான் இருக்கிறாரு. தேவதைகள் பூஜை செய்கிறாங்க. ஏன்? தேவதைகள் வந்து அவங்க சத்தியுகத்தில் ஆட்சி அரசாட்சி பண்ணிட்டு வராங்க, பூஜைக்குரியவராக இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு பூஜை பண்ணுறாங்க. பாபா கேட்குறாரு, சிவன் மேலே ஏன் பால் பூ இந்த அபிஷேகம்லாம் பண்ணுறீங்க? அப்போ அவர் ஏதாவது காரியம் பண்ணியிருக்கணும் இல்லையா? அப்போ தானே அவருக்கு பூஜை நடக்கணும். இப்போ தேவதைகள்னு கேட்டால் அவங்க சொர்க்கத்தில் இருக்காங்க, அரசாட்சி பண்ணாங்கன்னு சொல்கிறீங்க, எஜமானன்னு சொல்கிறீங்க. இப்போ சிவனுக்கு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ அவர் ஏதாவது காரியம் செஞ்சுருக்கணும் இல்லையா? இது தெரியல அப்படின்றார். அவர் தான் பகவான் அப்படின்ற விஷயம் கூட தெரியல. அவர் தான் தேவதைகளே அப்படி அந்த உயர்ந்த நிலைக்கு கொண்டு போனார், அந்த விஷயம் தெரியலன்றார். சிவனுடைய தொழில் என்ன, அவர் என்ன சுகத்தை கொடுக்குறாரு அப்படின்ற எந்த விஷயமே தெரியாமல் இருந்தீங்க நீங்கள் கூட இதுக்கு முன்னாடி. இந்த தேவதைகள் என்ன சுகம் கொடுக்குறாங்களா? எதுவும் கிடையாது. அந்த ராஜா ராணி பிரஜைகளுக்கு வேணால் சுகம் கொஞ்ச காலத்துக்கு அல்ப காலத்துக்கு வேணால் கொடுக்கலாம். ஆனால் அவங்களே அந்த சுகம் கொடுக்குற அளவுக்கு ஆக்குனது யாருன்னா சிவபாபா தான். அப்போ மகிமை அந்த ஒருத்தருக்கு தான் அப்படின்றார். தேவதைகள் ராஜ்யம் மட்டும்தான் செய்கிறாங்க, செஞ்சுட்டு பிறகு அவங்க பிரஜையாக ஆயிடுறாங்க. அடுத்தது திரும்பி அவங்க ராஜ்யம் பண்ண முடியாது. அது முதல்ல யார் ராஜாவாக இருக்காங்களோ திரும்பி அவங்க ராஜாவே அமர முடியாது, அடுத்தது தான் வர முடியும். மற்றபடி அவங்க வேறு யாருக்கும் நன்மை செய்கிறது கிடையாது. பாபா தான் இந்த உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறாரு, எல்லாருக்குமே நன்மை செய்யக்கூடியவராக இருக்கார். இப்போ குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா அமர்ந்து படிப்பு சொல்லித்தராரு. பாபா தன்னுடைய அறிமுகத்தை அவரே கொடுக்குறாரு. என்னுடைய லிங்கத்துக்கு நீங்கள் பூஜை செய்தீங்க, அவரை பரம் ஆத்மா என்கின்றனர். பரம் ஆத்மாவிலிருந்து பரமாத்மா ஆகிவிட்டது. அவரு ஆத்மா தான், பாயிண்ட் ஆஃப் லைட்டு தான். ஆனால் அவர் சுப்ரீம், நம்ம ஆத்மாவை விட உயர்ந்தவர், எவர் பியூர், எப்போவுமே தூய்மையாக இருக்கக்கூடியவர். அதனால் அவர் பரம் ஆத்மான்னு சொல்கிறோம். அந்த பரம் ஆத்மா தான் பரமாத்மான்னு ஆயிடுச்சுன்றார். உடனே மக்கள் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவங்க அவர் சூட்சும உடலில் இருக்கார், ஏன்னா சங்கரை காமிச்சிட்டு அவர் சூட்சும உடலில் இருக்கார், அதனால தான் அவர் மேலே பூ போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் நிராகாரம்லாம் சொல்ல முடியாதுன்னு மனிதர்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. பாபாவுக்கு முன்னாடி வந்து கூட ஆர்கியூ பண்ணுறாங்க, தப்பாக சொல்லி வாக்குவாதம் பண்ணுறாங்க அப்படின்னு சார். இதில் எந்த பலனும் கிடையாது. இதை புரிய வைக்கிறது குழந்தைகளாகிய உங்களுடைய கடமை அப்படின்றார் பாபா. பாபா டீச்சராக இருந்து கற்பிக்கிறார். நீங்கள் படித்து மனிதன்லேருந்து தேவதையாக ஆகுறீங்க.
தேவி தேவதைகள் சத்தியுகத்தில் தான் இருப்பாங்க, கலியுகத்தில் இருப்பது கிடையாது. தூய்மையாக இருக்கிறதுக்கு ஒன்றும் இது ராமராஜ்யம் கிடையாது அப்படின்றார். தேவதைகள் தூய்மையாக இருந்தாங்க, பிறகு வாம மார்க்கத்தில் போயிட்டாங்க. அதனால தான் கோவில்களில் சிலைகளை கருப்பாக காண்பிக்கிறாங்க, மற்றபடி சித்திரங்களில் காட்டுவது போலலாம் கிடையாதுன்றார். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் மாயாவை வென்று உலகத்தை வென்றவராக ஆகணுன்றார். அதனால தான் பெயர் கூட ஜெகநாத் அப்படின்னு, அதாவது உலகத்தை வென்றவர்னு அங்கே பேர் வச்சுருக்காங்க. அந்த ஒரு கோவிலில் ஜெகநாத் புரியில் ஜெகநாத் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. எண்பத்தி நான்கு பிறவிகளுடைய விஷயம் யாருடைய புத்தியிலும் கிடையாது. முதல்ல பூஜைக்குரிய சதோ பிரதானமாக இருந்தாங்க, பிறகு எண்பத்தி நான்கு பிறவி எடுத்தெடுத்து தமோ பிரதானமாக ஆயிடுறாங்க. ரகுநாத் கோயிலில் கூட கருப்பான சித்திரத்தை காட்டுறாங்க, ஆனால் அர்த்தம் எதுவும் புரிஞ்சுக்கிறது இல்லைன்றார். தூய்மையான தேவதைகள் தான் தூய்மை இழந்த நிலைக்கு வந்துடுறாங்க, அதனால தான் சித்திரங்களை கருப்பாக காட்டுறாங்க அப்படின்றார். பாபா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் ஞான சிதையில் அமர்ந்து வெண்மையாக ஆகுறீங்க. தேவதைகள் வாம மார்க்கத்தில் போனதால், விகாரி ஆன காரணத்தினால அவங்களுடைய பெயரை தேவதைகள்னு சொல்லிக்க முடியல, அதனால தான் இந்துக்கள்னு சொல்லிக்கிட்டாங்க. அதனுடைய அடையாளமாக தான் கிருஷ்ணரை ராமரை அந்த சிலைகள்லாம் கருப்பாக காட்டுறாங்க அப்படின்றார். ஆனால் பாபா சொல்கிறாங்க, சிவபாபா ஒருபோதும் கருப்பாகிறது கிடையாது, அதாவது தூய்மையற்றவராக ஆகிறது கிடையாது. அவர் எவர் பியூர், எப்போவுமே தூய்மையாக இருக்கக்கூடியவர். அவரோ வைரமாக இருக்கிறாரு, உங்களையும் வைரமாக ஆக்குறாரு, அவ்வளோ வேல்யூபிளாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறேன்றார். அவர் ஒருபோதும் கருப்பாகிறது கிடையாது. பிறகு அவர் ஏன் கருப்பாக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. யாராவது தூய்மையற்ற நிலையில் இருந்திருப்பாங்க, அவங்க ஒன்றா அமர்ந்து கருப்பாக்கி இருப்பாங்க அப்படின்றார். என்னை கருப்பாக்கக்கூடிய அளவுக்கு நான் என்ன தவறு பண்ணேன் அப்படின்னு சிவபாபா கேட்குறாங்க. நான் வர்றதே எல்லாரையும் தூய்மையாக்கிறதுக்கு தான், நான் எப்போவுமே தூய்மையாகத்தான் இருக்கேன் அப்படின்றார். எதையும் புரிந்து கொள்ளாதபடி மனிதர்களுடைய புத்தி அந்த அளவுக்கு மாறிடுச்சு அப்படின்றார். சிவபாபாவோ அனைவரையும் வைரமாக ஆக்குபவர். நான் எப்பொழுதும் வெண்மையான வழிபோக்கனாவேன். இப்போ உயர்ந்த பதவி அடைவதற்காக நீங்கள் கூட தூய்மையாக ஆகணும் அப்படின்றார். உயர்ந்த பதவி எப்படி அடையணும் அப்படின்னு பாபா கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பாபாவே சொல்கிறாங்க, ஃபாலோ ஃபாதர். இந்த பிரம்மா எப்படி பாபாவுக்கு எல்லாத்தையும் சமர்ப்பணம் செஞ்சுட்டாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு, அந்த மாதிரி நீங்கள் பாபாவை பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். அவர் சாதாரணமாக இருந்தார், ரொம்ப ஏழையாகவும் இல்லை, ரொம்ப பணக்காரராகவும் இல்லை. இவர் பார்க்குறதுக்கு சாதாரணமாக இருக்கிறதுனால எல்லோரும் வரவங்களாம் பகவான் எங்கே காட்டுங்க அப்படின்னு கேட்குறாங்க மனிதர்கள்லாம். ஆத்மா ஒரு பாயிண்ட் ஆஃப் லைட், பாபா பாயிண்டாக தானே இருக்கார், அது எப்படி இந்த கண்ணால் பார்க்க முடியும்? பார்க்க முடியாது இல்லையா? பகவான் நிராகாராக இருக்கார், ஆகையால் அவருக்கு ஏதாவது ஒரு சரீரம் தேவை. அந்த நிராகாரமாக அவர் எப்படி படிப்பு சொல்லித்தர முடியும்? இது மனிதர்களுக்கு எதுவுமே தெரியல. அந்த நிராகாரமானவர் தான் இவருடைய உடலில் வந்து படிப்பு சொல்லித்தராரு அப்படின்ற விஷயத்த புரிஞ்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ டைம் எடுக்குதுன்றார்.
ஆத்மா வானப்பிரஸ்த நிலையில் பேச்சை கடந்து இருக்கிறது. அதான் உடல் கிடையாது, வெறும் பாயிண்டாக இருக்கிறதுனால அங்கே எந்த சப்தமும் கிடையாது. சரீரத்தில் வரும்பொழுது தான் பேசுது அப்படின்றார். பேச வேணும் அப்படின்னா இப்போ சரீரம் தேவை. பாபா கூட ஞானக்கடல். ஆக அவர் கண்டிப்பாக யாருடைய சரீரத்தையாவது ஆதாரமாக எடுப்பார் தானே, அதைத்தான் ரதம்னு சொல்லப்படுதுன்றார். இல்லைன்னா அவர் எப்படி பேசுறது? பாபா தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக்குறதுக்காக படிப்பு சொல்லித் தராரு. இது பிரேரணைக்கான விஷயம் கிடையாது. அதாவது மனசின் மூலயமாவது தூண்டுதல் தந்தால் நீங்கள் படிச்சிருவீங்க, உயர்ந்த பதவி அடைஞ்சிருவீங்க, அப்படி கிடையாது. இது ஞானத்துக்கான விஷயம் அப்படின்றார். பாபா வராரு, அந்த படிப்பு சொல்லித்தராரு, அவங்கவுங்க முயற்சியினுடைய அனுசாரம் பதவின்றார். அவர் எப்படி வராரு, யாருடைய சரீரத்தில் வராரு? வராரு அப்படின்னா கண்டிப்பாக மனித உடலில் தானே வருவார். இப்போ தான் வராரு பாயிண்ட்டு. நான் எந்த மனிதருக்குள்ளார வரேன் அப்படின்னு உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அதையும் அவரே சொல்லித்தரார். நான் எப்படி எந்த ரதத்தில் வரேன் அப்படின்ட்டு அவரே அமர்ந்து அவருடைய அறிமுகத்தை கொடுக்குறாரு. நிறைய மனிதர்கள் இதில் குழம்பி போயிடுறாங்க. விதவிதமான ரதங்களை வேற உருவாக்கிடுறாங்க. ஏன்னா விலங்குகளில் வந்து, அதாவது காளை மாட்டில் எருதில் எருதில் வந்தார் அப்படின்னு சவாரி பண்ணார்லாம் காமிச்சிட்டாங்க. அந்த மாதிரி எதுலேயும் நான் வர்றது கிடையாது. மனித உடலில் தான் நான் வரேன், வந்து உங்களுக்கு இந்த ஞானத்தை கொடுக்குறேன் அப்படின்றார். நான் வர்றது கூட இந்த பாரத தேசத்தில் தான். சரி, பாரதத்தில் வர, அப்போ பாரதத்தில் யாருடைய சரீரத்தில் வருவேன்? ஒரு இந்த நாட்டினுடைய தலைவரா, பிரசிடெண்ட்டா, அந்த மாதிரியா, இல்லை சாது மகாத்மாவுடைய சரீரத்துலையா அப்படின்னு கேட்குறாரு. அவங்களுடைய உடல்லனா பாபா வர்றது கிடையாது. அதே போல் தூய்மையான ரதத்தில் வருவார் அப்படின்றதும் கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கிறது ராவனுடைய ராஜ்யம், தூய்மையற்ற உலகம். இங்கே தூய்மையான சரீரம் எதுவுமே கிடைக்காது. பாரதம் அழிவற்ற கண்டமாக இருக்குது. அழிவற்ற இந்த கண்டத்தில் தான் அழிவற்ற தந்தை வராரு. அந்த சாது மகாத்மா அவங்களுடைய உடலெல்லாம் பாபா வர முடியாது. அவங்க துறவர மார்க்கத்தை சேர்ந்தவர்கள், அடயோகிகள். அடுத்தது மீதம் இருக்கிறது பாரதவாசி பக்தர்கள். இப்போ பாபா வந்து ஃபில்டர் பண்ணிட்டு வர்றார், நான் யாருடைய உடலில் வர முடியும் அப்படின்றது. ஃபஸ்ட்லேருந்து ஹையஸ்ட்டு யார் பொசிஷனில் இருக்காங்களோ அந்த பொசிஷன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர. அடுத்தது கடைசியாக எங்கே சொல்கிறாரு, பாரதவாசி பக்தர்கள் இவங்க தான் இருக்காங்க. இப்போ பக்தர்களில் கூட எந்த பக்தருக்குள்ளார நான் வருவேன் அப்படின்னு அவரே கேட்குறாரு. அதில் கூட யார் நிறைய பக்தி செஞ்சு பழைய பக்தராக இருக்காங்களோ அவங்க தான் அப்படின்றார். பக்தியினுடைய பலனை கொடுப்பதற்காக நான் வர வேண்டியதாக இருக்குது. பாரதத்தில் நிறைய பக்தர்கள் இருக்காங்க. இவர் தான் பெரிய பக்தர், அதாவது பழைய பக்தர், இவருக்குள்ளார பகவான் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பக்தர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க. சரி, நாளைக்கே ஒருத்தருக்குள்ளார வைராகியம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ அவர் பக்தராக ஆயிடுறார். ஆனால் அவர் இந்த ஒரு பிறவிக்கான பக்தராக தான் ஆகிடுறார். அவர் எவ்வளோ சிரத்தையோடு ரொம்ப தீவிர அதி தீவிர பக்தி பண்ணாலும் அவர் இந்த பிறவினுடைய பக்தர் தான். ஆகையால் அவருக்குள்ளார நான் வரமாட்டேன். யார் ஃபஸ்ட்டுலேருந்து பக்தியை ஆரம்பம் செஞ்சு செஞ்சிட்டே வராங்களோ அவங்களுக்குள்ளார தான் நான் வரேன் அப்படின்றார். யார் அப்போ துவாபரயுக ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு அந்த விக்ரமாதித்த மகாராஜா தான் துவாபரயுகத்துலேருந்து சிவ வழிபாடு ஸ்டார்ட் பண்ணுறார்.
அரபிக்கடலோரம் சோம்நாத் லிங்கத்தை வச்சு வழிபடுறார் இல்லைங்களா? அதை அந்த உடல் தான் இப்போ பிரம்மாவாக இருக்கிறார். அந்த ஆத்மா தான் பிரம்மாவனோட உடலில் இருக்குது. ஆகையால் நான் அவருடைய உடலில் தான் வர்றேன் அப்படின்றார். இந்த ரதம் தான் முதல் நம்பரில் செல்கிறது என்று அவரே சொல்கிறார். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகளும் இவர்தான் எடுக்கின்றார். நான் இவருடைய பல பிறவிகளுடைய கடைசியிலும் கடைசியில் பிரவேசமாகிறேன். இவர் தான் பிறகு நம்பர் ஒன் ராஜாவாக ஆகணும். இந்த பிரம்மா தான் நம்பர் ஒன் ராஜா நாராயணராக ஆகணும். இவர் தான் ரொம்ப அதிகமான பக்தி செஞ்சிருந்தார். பக்தியினுடைய பலன் கூட இவருக்கு தான் கிடைக்கணும் அப்படின்றார் பாபா. இவர் எனக்கு எப்படி வாரிசானார் அப்படின்றதையும் பாபா குழந்தைகளுக்கு காட்டுறார். பிரம்மா பாபா எப்படி எல்லாத்தையும் ஈஸ்வரன் பேரில் அர்ப்பணம் பண்ணிட்டாரு. ஏன்னா இவ்வளோ குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லித்தரணும் அப்படின்னா அது கூட பணம் தேவைதானே அப்படின்றார் பாபா. பகவான் இவருக்குள்ளார அமர்ந்து ருத்ரஞான யஜ்ஞத்தை படைக்கிறார். இதை படிப்பு என சொல்லப்படுகிறது. ஞானக்கடலாகிய ருத்ரன் சிவ பாபா ஞானத்தை கொடுப்பதற்காக இந்த யஜ்ஞத்தை படைக்கின்றார். இது முற்றிலும் சரியான வார்த்தை என்றார். ராஜஸ்வ சுயராஜ்ய அடைவ சுயராஜ்யத்தை அடைவதற்கான யஜ்ஞம் இது. இதை யஜ்ஞம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஏன்னா மனிதர்கள் அந்த ஸ்தூல உலகத்தில் யஜ்ஞம் படைச்சிட்டாங்க அப்படின்னா அதில் ஆகுதியாக நிறைய பொருட்களை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பாபா இது ருத்ர ஞான யஜ்ஞம், இங்கே நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ நீங்கள் இதில் ஆகுதியாக என்ன போடுறீங்க? இப்போ நீங்கள் படிச்சுட்டு புத்திசாலியாக ஆயிடுவீங்க. பிறகு இந்த முழு உலகமே இந்த யஜ்ஞத்தில் சுவாக ஆகிடும். லாஸ்ட் டைமில் யஜ்ஞத்தில் என்னவெல்லாம் இருக்கோ அப்போ எல்லாமே இதில் போட்டுடுவாங்க அப்படின்றார். அது வரைக்கும் இது நடந்துகிட்டு இருக்கும், நம்ம படிச்சுட்டே இருப்போம் அப்படின்றார். பாபா இங்கே சாதாரணமாக ரொம்ப எளிமையாக அமர்ந்திருக்காரு. அதனால் இந்த மனிதர்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறார். இந்த தாதா கூட வைர வியாபாரியாக இருந்தார் இல்லைங்களா, அந்த பிரம்மா பாபா. அவருக்குள்ளார ஏதோ சக்தி இருக்குது அப்படின்றது மட்டும் சொல்கிறாங்க. ஆனால் சிவபாபா தான் இவருக்குள்ளார இருக்காரு அப்படின்றத அவங்களால உணர முடியல, பார்க்கறது முடியறதில்ல அப்படின்றார் பாபா. இவருக்குள்ளார் சர்வசக்திவான் தந்தை இருக்கிறார் என புரிந்து கொள்வது இல்லை. இவருக்குள்ளார் சக்தி இருக்குது அப்படின்னு மட்டும் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த சக்தி எங்கிருந்து வந்தது அப்படின்லாம் புரிஞ்சிக்கல. பாபா வந்ததால தானே அந்த சக்தி கூட இவருக்குள்ளார கிடைக்குது. ஏன்னா இவரை போய் பார்க்கும்போதே எல்லோரும் கிருஷ்ணர் ரூபத்தில் பார்ப்பாங்க, அந்த காட்சி தென்படும். அப்போ ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு மட்டும் ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அது யார் செய்ய வைக்கிறது? சிவபாபா தான் அப்படின்றது மனிதர்கள் புரிஞ்சிக்கலன்றார். நீங்கள் யோக பலத்தின் மூலமாகத்தான் பொக்கிஷத்தை அடையிறீங்க. அவரோ சர்வசக்திவானாக இருக்கிறார். நான் யாருக்குள்ளார பிரவேசம் ஆகிறோனோ அவருக்குள்ள முழுமையாக துரு படிஞ்சிருக்கு அப்படின்றார். பழைய தேசம், பழைய உடல், அவருடைய பல பிறவிகளுடைய கடைசியில் நான் வரேன். உள்ள படிந்திருக்கக்கூடிய துருவை மற்ற யாராலுமே அகற்ற முடியாது. அந்த துருவை நீக்கக்கூடியவர் ஒரே ஒரு சத்குரு சிவ பரமாத்மா மட்டும்தான். ஏன்னா அவர் தான் எப்போவுமே எவர் பியூராக இருக்கார். இதை இப்போ நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க. இது எல்லாமே புத்தியில் அமர்வதற்கு கொஞ்சம் டைம் எடுக்குது அப்படின்றார். குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா இப்போ எல்லாமே will power will எழுதி கொடுக்குறார், உயில் எழுதி கொடுக்குறார்.
இருபத்தி ஒரு பிறவிக்கு அது உங்கள் கூடவே வரும் அப்படின்றார். இப்போ நீங்கள் மதிப்பு மிக்கவராக ஆகுறீங்க. இப்போ நீங்கள் மாணவராக இருக்கீங்க. இந்த பிரம்மா கூட ஸ்டூடெண்ட்டாக இருக்கார். யார் நல்லா படிக்கிறாங்களோ அவங்க மீது கூட துரு படிஞ்சிருக்கு அப்படின்றார். ஏன்னா பல பிறவிகளுடைய ரஸ்ட்டு ஆத்மாவில் இருக்குன்றார். அவர்தான் அனைவரையும் விட தூய்மையற்றவராகின்றார். யார்? இந்த பிரம்மா தான். அவர்தான் பிறகு தூய்மையாகவும் ஆகணும். நம்பர் ஒன் அவர் தான் வரணுன்றார். இந்த நாடகம் இப்படி உருவாக்கப்பட்டிருக்கு. பாபா உண்மையான விஷயங்களை தான் சொல்கிறார். ஏன்னா அவர் சத்தியமானவர். அவர் ஒருபோதும் தலைகீழான விஷயங்கள்லாம் சொல்கிறது கிடையாது. இந்த விஷயங்களெல்லாம் மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாது. குழந்தைகளாகிய நீங்கள் சொல்லாமல் இது மனிதர்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தான் இதை புரிய வைக்கணும் அப்படின்றார். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தையின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், உயர்ந்த பதவி அடைய முழுமையாக தந்தையை பின்பற்ற வேண்டும். அனைத்தையும் பாபாவுக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு ட்ரஸ்டியாகி பராமரிக்க வேண்டும். முழுமையான வாரிசு ஆக வேண்டும். சாப்பிடுவது, பானங்கள் பருகுவது, வசிப்பது அனைத்தும் சாதாரணமாக, அதாவது எளிமையாக இருக்க வேண்டும். மிகவும் மேலானதாகவோ மிகவும் தாழ்ந்ததாகவோ இருக்கக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், பாபா உயில் எழுதி கொடுக்கின்ற சுகம், சாந்தி, ஞானத்தின் பொக்கிஷங்களை மற்றவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். நன்மை செய்பவர் ஆக வேண்டும். இன்னைக்கு பாபா வரதானம் தராங்க. தூய்மையின் ஆழத்தை அறிந்து கொண்டு சுகம் சாந்தி நிரம்பியவராக கூடிய மகான் ஆத்மா ஆகுக. தூய்மையினுடைய ஆழத்தை அறிந்து கொண்டு சுகம் சாந்தி நிரம்பியவராக கூடிய மகான் ஆத்மா ஆகுக. விளக்கம்: தூய்மையின் சக்தியினுடைய மகான் தன்மையை அறிந்து கொண்டு தூய்மையான, அதாவது பூஜைக்குரிய தேவ ஆத்மாக்களாக இப்போதிருந்தே ஆகுங்கள். கடைசியில் ஆகிவிடுவோம் என்று அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீண்ட காலமாக சேமித்துள்ள இந்த சக்தி கடைசியில் பயன்படும். தூய்மையாக ஆவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. தூய்மைனா பிரம்மச்சரியாக இருப்பது மட்டும் கிடையாது. அந்த பிரம்ம பவித்ரம், அது பவித்திரமாக இருக்காங்க. ஆனால் இந்த பவித்திரத்தின் கூடவே சங்கல்பம், எண்ணம் அல்லது உள் உணர்வு, வாயுமண்டலம், சொல், சொல்லால, தொடர்பால் சுகம் சாந்தியினுடைய தாயாகணும். இது எல்லாத்தையும் நம்ம வழங்கக்கூடியவங்களாக ஆகணும். எண்ணத்துலேயும் உள்ளுணர்வுலையும் வாயுமண்டலத்துலேயும் நம்ம சொல்லு தொடர்பில் வரக்கூடியவங்க எல்லாத்துக்குமே நம்ம சுகம் சாந்தியை கொடுக்கக்கூடியவராக ஆகணும். இதைத்தான் மகாத்மா அப்படின்னு சொல்ல முடியும் சார்.
ஸ்லோகன்: உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருந்து சர்வ ஆத்மாக்களுக்கும் இரக்கத்தின் திருஷ்டி கொடுங்கள். இதன் வைப்ரேஷனை பரப்புங்கள். அச்சா, ஓம் சாந்தி.